Hi guys, I'm Nivetha. இந்த வீடியோவில் 8th ஸ்டாண்டர்டில் புணர்ச்சி அப்படிங்கிற ஒரு இலக்கணம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து இயல் 6ல் இருக்குது. இப்போ புணர்ச்சி அப்படின்றது 8th ஸ்டாண்டர்டில் படிச்சிட்டிங்கன்னா 9th standard, 10th standard, 11th standard, 12th standard வரைக்கும் இதுதான் வரப்போகுது. ஸோ புணர்ச்சி அப்படின்னா என்ன? ஒன்றுமே இல்லை, சேர்த்து எழுதுக தான். இது வரைக்கும் நீங்கள் சேர்த்து எழுதுக எழுதியிருப்பீங்கல்ல, அதுக்கு சில set of rules and regulations இருக்குது. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், தமிழ் அமுதம் ஆகிய இரு சொற்களையும் சேர்த்து சொல்லி பாருங்கள். தமிழ் அமுதம் என்று ஒலிக்கிறதல்லவா? தமிழையும் அமுதத்தையும் சேர்த்து படிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தமிழ் அமுதம் அப்படின்னு ஒலிக்குது. இவற்றில் முதலில் உள்ள சொல்லை நிலைமொழி என்றும் அதனுடன் வந்து சேரும் சொல்லை வருமொழி என்றும் கூறுவர். நிலைமொழி, வருமொழி அப்படின்னு ரெண்டு இருக்கு. நிலைமொழி அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கிற வார்த்தையை வந்துட்டு நம்ம நிலைமொழின்னு சொல்லுவோம். எது வந்து கூட சேருதோ அதை நம்ம வருமொழி அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா வருகிறது அப்படித்தானே. ஸோ அதனால முதல்ல இருக்கிறது நிலைமொழி, ஓகேவா? நிலையா இருக்கிறது, கூட வந்து சேர்றது வருமொழி அப்படின்னு சொல்லுவோம். இவ்விரு சொற்களும் சேரும்போது நிலைமொழியின் இறுதி எழுத்தும், என்ன சொல்றாங்க? இந்த இரண்டு சொற்களும் சேரும் பொழுது, ஓகேவா, நிலைமொழியில் உள்ள இறுதி எழுத்தும் வருமொழியில் உள்ள முதல் எழுத்தும் இணைகிறது. ஸோ எது ரெண்டும் இணைகிறது? நிலைமொழியில இருக்கிற கடைசி எழுத்தும் வருமொழியில இருக்கிற முதல் எழுத்தும் ஒன்னா சேருது. இழு பிளஸ் ஆ ழா, ஓகேவா? ஸோ அதனால ழா அப்படின்றது வருது அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் இணைகின்றன. இவ்வாறு இந்த மாதிரி நிலைமொழியின் ஈரும், ஈரும்னா கடைசி எழுத்தும், நிலைமொழியோட ஈரும் வருமொழி முதலும், வருகிற மொழியோட அடுத்த வார்த்தையோட முதலும் இணைவதை புணர்ச்சி என்கிறோம். ஓகேவா? ரெண்டும் சேர்றதை தான் நம்ம புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிரீற்று புணர்ச்சி எனப்படும். நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிரீற்று புணர்ச்சி எனப்படும் அப்படின்னு சொல்றாங்களா? இப்ப இந்த இடத்துல பாருங்க, நீங்க என்ன கேட்கலாம், சிலை பிளஸ் அழகு. சிலை அப்படிங்கிறது நிலைமொழி, அழகு அப்படிங்கிறது வருமொழி. இப்ப இந்த நிலைமொழியோட இறுதி எழுத்து வந்துட்டு உயிரெழுத்தா இல்லையே அப்படின்னு நீங்க கேட்கலாம், ஓகேவா? உயிரெழுத்து அப்படின்னா அ ஆ இ ஈ உ உ அதெல்லாமே. ஸோ இப்போ பேசிக்கா அந்த லை இருக்கு இல்லையா, அந்த லை வந்து இல்லு பிளஸ் ஐ அப்படின்னு பிரியுதா? ஸோ அப்போ இதோட இறுதி எழுத்து வந்து ஐ அப்படின்ற மாதிரி தானே வருது. ஸோ அதனால தான் நிலைமொழியோட இறுதி எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் அப்படின்னா, இப்போ சிலை நம்ம வந்து சொல்லலாம், லை வந்துட்டு உயிர்மெய் எழுத்து அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். பட் ஸ்டில் லையை வந்து நம்ம பிரிக்கும் போது இல்லு பிளஸ் ஐ, ஐன்னு வருது. ஐங்கிறது ஒரு உயிர் எழுத்தா வருது, ஓகேவா? ஸோ அதனால அதை வந்து உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட்டு நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய் எழுத்தாக இருந்தால் அது மெய்யேற்று புணர்ச்சி எனப்படும். இப்போ இதுதான் நிலைமொழி. நிலைமொழின்னு என்னது? ஃபர்ஸ்ட் இருக்கிறது மண் பிளஸ் அழகு, மண் அழகு அப்படின்னு வருதா? ஸோ நிலைமொழியோட இறுதி எழுத்து வந்து உங்களுக்கு என்னவா இருக்கு? ஒரு மெய் எழுத்தா இருக்கு. மெய்னா என்னது? புள்ளி வச்ச எழுத்தா இருக்கு. ஓகேவா? ஸோ அதனால அதை மெய்யேற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிர் முதல் புணர்ச்சி எனப்படும். இப்போ இதுதான் வந்துட்டு நிலைமொழி, இதுதான் வந்துட்டு வருமொழி. கரெக்டா? இந்த வருமொழியோட முதல் எழுத்து வந்து உயிர் எழுத்தா இருக்கிறதுனால அதை உயிர் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? ஸோ சேர்க்கும் போது இன் பிளஸ் உ நு அப்படின்ற மாதிரி வரும். ஓகே, நெக்ஸ்ட், வருமொழியின் முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய் முதல் புணர்ச்சி எனப்படும். பொன் பிளஸ் சிலை அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல வருமொழி இதுதான் வந்துட்டு நிலைமொழி, இது வருமொழி. இந்த வருமொழியில சியை நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னா இச்சு பிளஸ் இ அப்படின்னு எழுதுவோம். கரெக்டா? இச்சு பிளஸ் இல இச்சு தானே இப்போ ஸ்டார்டிங்கா இருக்கு. சிலை தான் சி தான் ஸ்டார்டிங்னு சொன்னாலும் சிலையில இச்சு பிளஸ் இன்னு சொல்லும்போது உங்களுக்கு என்னவா இருக்கு? லைக் இந்த மெய் எழுத்து முதல்ல இருக்கு. கரெக்டா? ஸோ அதனால இதை வந்துட்டு நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா மெய் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் இயல்பு புணர்ச்சியும் விகார புணர்ச்சியும் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இயல்பு புணர்ச்சினா அதோட பேர்லேயே இருக்கு, இயல்பா அது ரெண்டும் சேரும் அப்படின்றது. நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமும் இன்றி இணைவது இயல்பு புணர்ச்சி ஆகும். எந்த ஒரு மாற்றமே இருக்காது. தாய் பிளஸ் மொழி தாய்மொழி, ஜஸ்ட் டைரக்டா சேர்ந்துரும். ஓகேவா? இரு சொற்களிலும் எம் மாற்றமும் நிகழவில்லை. உடல் பிளஸ் ஓம்பல், உடல் ஓம்பல். இங்கு இல் பிளஸ் ஓ இணைந்து லோ என்னும் உயிர்மை எழுத்தாயிற்று. புதிய எழுத்து எதுவும் தோன்றவோ வேறு எழுத்தாக தெரியவோ மறையவோ இல்லை. என்ன சொல்றாங்கன்னா இயல்பு புணர்ச்சியிலே ரெண்டு டைப் இருக்கு. ஃபர்ஸ்ட் தாய் பிளஸ் மொழி தாய்மொழி அப்படியே சேர்ந்துச்சா. நெக்ஸ்ட் உடல் பிளஸ் ஓம்பல் உடல் ஓம்பல் அப்படின்னா இல் பிளஸ் ஓ வந்து லோ அப்படின்னு வந்துடுது. ஓகேவா? ஸோ இயல்பா அது ரெண்டும் வந்துட்டு சேர்ந்துருக்கு அப்படின்றது. ஸோ இதுல வந்து புதுசா ஒரு விஷயம் வந்து உருவாகிறதோ மாறி இருக்கிறதோ அல்லது மறைஞ்சு போறது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இயல்பா ரெண்டு லெட்டர் சேர்ந்து ஒரு லெட்டர் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ இதெல்லாமே இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட், இரண்டு சொற்கள் இணையும் பொழுது நிலைமொழியிலோ வருமொழியிலோ அல்லது இரண்டிலோ, ஓகேவா, ஒண்ணு நிலைமொழியில மட்டும் அல்லது வருமொழியில மட்டும் மாற்றம் வரும், அல்லது ரெண்டுத்துலயுமே மாற்றங்கள் நிகழ்ந்துச்சு அப்படின்னா அதை நம்ம விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். விகார புணர்ச்சியில மூன்று வகை இருக்கு, தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தாய் பிளஸ் மொழி தாய் பிளஸ் சாரி, தமிழ் பிளஸ் தாய் தமிழ் தாய் அப்படின்னு சொல்லும்போது இத்து அப்படிங்கிற ஒரு புதிய சொல் வந்து தோன்றிருக்கு. கரெக்டா சேரும்போது அதுதான் நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது புதிதாக ஓர் எழுத்து தோன்றுவது தோன்றல் விகாரம் ஆகும். ஓகே, அடுத்தது பாருங்க, இது வந்துட்டு விகார புணர்ச்சியில ஃபர்ஸ்ட் டைப். செகண்ட் டைப் வந்துட்டு நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஒரு எழுத்து வேறு எழுத்தாக மாறுவது திரிதல் விகாரமாகும். பாருங்க, will plus கொடி அப்படின்னா விட்கொடி அப்படின்னு மாறி இருக்கு. ஓகேவா? இல்லு வந்து இற்றா திரிஞ்சிருக்கு. ஓகேவா? ஸோ அதனால இதை நம்ம திரிதல் விகாரம் அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட், நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஒரு எழுத்து மறைவது கெடுதல் விகாரம் ஆகும். இப்ப மனம் பிளஸ் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லும்போது மன மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இம் வந்து காணாம போயிடுது. ஸோ வந்து உங்களுக்கு என்ன ஆகுது? கெடுதல் விகாரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? ஸோ மூணு டைப் இருக்கு. என்னென்னலாம்? தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு விகார புணர்ச்சியில வந்து மூணு விதம் இருக்கு, மூணு வகை இருக்கு. ஓகே, இரண்டு சொற்கள் இணையும் போது ஒன்றுக்கும் மேற்பட்ட விகாரங்கள் நிகழ்வதும் உண்டு. எடுத்துக்காட்டாக நாடகம் பிளஸ் கலை, நாடக கலை அப்படின்னு சொல்றாங்க. லைக் இப்போ நம்ம வந்துட்டு தோன்றல் மட்டும்தான் நடக்கணும், திரிதல் மட்டும்தான் நடக்கணும், கெடுதல் மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு கிடையாது. ஒரே அந்த சேர்த்தெழுதுகள் கூட உங்களுக்கு வந்துட்டு more than one விகார புணர்ச்சி இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நாடகம் பிளஸ் கலைன்னு இருக்கு. இங்க இம் வந்து போயிடுச்சு, அதுக்கப்புறம் இக்கு வந்து புதுசா தோன்றி இருக்கு. கரெக்டா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு மோர் தென் ஒன் அந்த விகார புணர்ச்சி கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இங்கே கெடுதல் விகாரத்தின்படி நிலைமொழியில் ஈற்றில் உள்ள மகரமெய் மறைந்தது. கெடுதல் விகாரம், மகரமெய்னா இந்த மகரம், மகரம்னா மா, அதோட மெய் வந்து மறைஞ்சிருச்சு. தோன்றல் விகாரத்தின்படி இக்கு என்னும் மெய் எழுத்து தோன்றிருக்கு. ஓகேவா? புதுசா இந்த கலை கா இருக்கிறதுனால இக் அப்படின்றது தோன்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ இதோட மதிப்பீடு பார்த்தீங்கன்னா விகார புணர்ச்சி டேஷ் வகைப்படும், மூன்று வகைப்படும். பாலாடை என்ற சொல்லுக்குரிய புணர்ச்சி என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து பால் பிளஸ் ஆடை அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ இயல்பா சேர்ந்திருக்கு. Thank you for வாட்சிங்.